கௌரவ MP அர்ச்சுனா அவர்கள் புலம்பெயர்ந்த தமிழர்களை வந்து என்ன சொல்றது, அவமானப்படுத்திட்டாரு, கேவலப்படுத்திட்டாருன்னு சொல்லி பதிவுகள் போடுறீங்க. தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க, அது புலதான். கௌரவ MP அர்ச்சுனா அவர்கள் வந்து அரசியல்வாதி கிடையாது, அரசியல்வாதி ஆக்கப்பட்டவர். புரியுதா? ஆக்கப்பட்டவர் நான் சொல்ற தெளிவா புரிஞ்சுக்கொள்ளுங்க. நான் அரசியல்வாதிக்கு பின்னால் நிக்கல, ஒரு பொதுமகனை அரசியல்வாதி ஆக்கிட்டு அவருக்கு ஆதரவா பேசுறோம். இலங்கை பிரஜையா நான் வந்து கவலை நிமித்தமாக இந்த வீடியோ பதிவு செய்யறேன். நம்ம வந்து புலம்பெயர்ந்த தமிழர்கள் வேற, ஈழத்தமிழர்கள் வேற கிடையாது. வணக்கம் மக்களை, நான் VIGITHARAN. என்ன பார்க்க போறோம்னு சொன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் சாவகச்சேரி வைத்திய அதிகாரியுமான அர்ச்சுனா அவர்கள் வந்து சமீபத்தில பிரான்ஸ்ல வந்து ஒரு மக்கள் சந்திப்பு நடத்தியிருந்தாங்க. இந்த மக்கள் சந்திப்பின் பிற்பாடு வந்து நேற்று நினைக்கிறேன், நேற்று ஒரு முகநூல் பகுதியில வந்து ஒரு நேரலையில வந்திருந்தாங்க. அந்த நேரலையில வந்து சில காரசாரமான பதில்களை வழங்கியிருந்தாங்க. அந்த வீடியோ பதிவை மையமாக கொண்டு சில புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கிற ஈழத்தமிழர்கள் வந்து சோசியல் மீடியால சில வீடியோக்களை கட் பண்ணி போட்டு கௌரவ MP அர்ச்சுனா மீது வந்து மிகப்பெரிய ஒரு விமர்சனத்தை வச்சு வராங்க. அது மிக மிக ஒரு மனவேதனை அளித்தது. நிச்சயமாக அதுல முழு வீடியோவும் நான் என்னுடைய யூடியூப் சேனல்ல பதிவு செஞ்சுட்டு ஏதோ ஒரு காரணத்துக்காக நான் டிலீட் பண்ணிட்டேன். அந்த காரணம் சொல்ல விரும்பல. ஆனா என்னுடைய விஜய் ரிப்போர்ட் யூடியூப் சேனல்ல இருக்கு, போய் பாருங்க. அதுல தவறு இருக்கா, என்னத்துக்காக அந்த விடயங்கள் பேசியிருக்கேன்னு சொன்னா சில நபர்கள் வந்து கட் பண்ணி போடுறாங்க. அதுல ஒரு குறிப்பிட்ட கௌரவ MP அர்ச்சுனா அவர்கள் பேசின விடயம் மாத்திரம்தான் அங்க பதிவாயிருக்கும். அவர் தப்பா பேசினதாக சித்தரிக்கப்படுற அந்த வீடியோ ஆடியோ காட்சிகள் மட்டும்தான் அங்க பதிவு செய்யப்பட்டிருக்கும். மற்றபடி அதை முழுமையா அவர் என்னத்துக்காக அதை பேசினார்னு சொல்லி எந்த ஆதாரமும் இருக்காது. தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க. கௌரவ MP அர்ச்சுனா அவர்கள் வந்து நேற்று நேரில் வந்து சில விடயங்கள் பேசியிருந்தாரு. உண்மையாவே அது சில நபர்களுக்கு அதை பார்க்கும் பொழுது வந்து ஒரு என்ன சொல் முகம் சுளிக்கிற மாதிரி இருந்தா கூட அந்த விடயம் என்னத்துக்காக அவர் பேசினாருன்னு சொல்லி நம்ம அதை பார்த்தே ஆகணும். என்ன தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க. கௌரவ MP அர்ச்சுனா அவர்கள் வந்து ஒரு சில பெயர்கள் பயன்படுத்தினார். அந்த பேரை நான் பயன்படுத்தி சொல்லல. ஒரு சில நபர்கள் வந்து கௌரவ MP அர்ச்சுனா அவர்களை வந்து அசிங்கப்படுத்திருக்காங்க, அவரோட வந்து சவால் விட்டுருக்காங்க. அதன் அடிப்படையில வந்து ஒரு சில யூடியூபர்ஸ், ஒரு சில நபர்கள், அதாவது புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கிற நபர்கள், அவர்கள் வந்து கௌரவ MP அர்ச்சுனா அவர்களை இழிவுபடுத்தி பதிவிடும் பொழுது வந்து அவர்களுக்கு எதிராகத்தான் அந்த பதிவு அமைஞ்சிருந்தது. நீங்க என்ன ஆயுதத்தை எடுக்கிறீங்களோ அந்த ஆயுதத்தை தான் திருப்பி காட்ட முடியும். அதன் அடிப்படையில வந்து நீங்க அன்பை போதிச்சா நிச்சயமாக கௌரவ MP அர்ச்சுனா அவர்கள் அன்பை தான் போதிப்பாங்க. நீங்க வந்து அவரை இழிவுபடுத்தி வசனங்கள் பயன்படுத்தினா நிச்சயமாக அவர் அதே பாணியில தான் உங்களோட பேச முடியும். யாருக்கு எந்த பாணியில பேசினா புரியுமோ அந்த பாணியில தான் ஒரு நபரால பேச முடியும். அதன் அடிப்படையில வந்து சில நபர்கள் வந்து கௌரவ MP அர்ச்சுனா அவர்கள் புலம்பெயர்ந்த தமிழர்களை வந்து என்ன சொல்றது, அவமானப்படுத்திட்டாரு, கேவலப்படுத்திட்டாருன்னு சொல்லி பதிவுகள் போடுறீங்க. தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க, அது புலதான். கௌரவ MP அர்ச்சுனா அவர்கள் வந்து பேசும் பொழுது வந்து கோபத்துல ஒட்டுமொத்த பேருன்னு சொல்லி பேசக்கூடாது. என்னை பொறுத்த மட்டும் நான் இதுல ஒரு அறிவுரை, எனக்கு தகுதி இல்லை. கௌரவ MP அர்ச்சுனா அவர்களுக்கு அறிவுரை சொல்ற அளவுக்கு எனக்கு எந்த தகுதியும் கிடையாது, எந்த உரிமையும் கிடையாது. நான் தெளிவா சொல்லிடுறேன். ஆனாலும் இவ்வளவு காலம் நான் வீடியோ பண்ணின அனுபவத்தை கொண்டு எவ்வாறு இதை கையாளலாம்ன்றதை நான் தெளிவுபடுத்த விரும்புறேன். நான் தெளிவாக சொல்லுங்க.
ஒரு நபர் வந்து கௌரவ MP அர்ச்சுனா அவர்களை இழிவுபடுத்துறாங்கன்னு சொன்னா அவருடைய பேர் இல்லைண்டா அவருடைய போட்டோ அதை பயன்படுத்தி அவரை மட்டுமே நம்ம வந்து எவ்வளவு அவர் என்ன வழியில எங்களை தாக்குறாரோ அதே வழியில திருப்பி தாக்கலாம். நம்ம வந்து புலம்பெயர்ந்த தேசத்துல வந்து நிற்கிறோம் அது இதன்னு நம்ம சொல்லும் பொழுதுதான் எங்களை புலம்பெயர்ந்த தமிழர்கள் வந்து இவர் எங்களுக்கு எதிராக பேசிட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லி கருத்தை திருப்பி விடுறாங்க கௌரவ MP அர்ச்சுனாக்கு எதிராக. புலம்பெயர்ந்த தமிழர்கள்ட்ட ஒரு வேண்டுகோள், தெளிவா ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. நீங்க வந்து அவரை சேரன்னு சொன்னா அவர் சேரன்னா சொல்றாரு, நீங்க வந்து அவரை டே என்றா டே என்றாரு, நீங்க தூசணத்தால பேசினா அவர் தூசணத்தால பேசுறாரு, அவ்வளவுதான் வித்தியாசம். அவர் மனுஷன் தானே, நீங்க இழிவுபடுத்தினா பார்த்து கொண்டு இருக்க முடியாதானே. அதன் அடிப்படையில வந்து நம்ம எந்த ஆயுதத்தை எடுத்து எதிரியை தாக்குறோமோ அந்த ஆயுதத்தால நமக்கு எதிர்ப்பு வரும் எந்த மாற்று கருத்தும் இருக்காது. சேர்ட்ட ஒரு ரிக்வெஸ்ட், நம்ம வந்து ஒட்டுமொத்த சமூகத்தையுமே கோவப்படுத்தாம என்னை பொறுத்த மட்டும் உங்களை இழிவுபடுத்துற யாரோ அதை இனங்கண்டு அவரை மட்டுமே தாக்குங்க. என்னை பொறுத்த மட்டும் இது என்னுடைய கருத்து. நான் வந்து யாரையுமே இழிவுபடுத்தி வீடியோ பதிவு போடுறதில்ல. கௌரவ MP அர்ச்சுனா அவர்களை வந்து காலையில 2-3 வீடியோ பார்த்துட்டேன், இழிவுபடுத்தி போடுறாங்க. நிச்சயமாக இது வந்து கௌரவ MP அர்ச்சுனா அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையை பாதிக்கும். அதன் அடிப்படையில் வந்து ஒரு என்ன சொல்றது, இலங்கை பிரஜையா நான் வந்து கவலை நிமித்தமாக இந்த வீடியோ பதிவு செய்கிறேன். நம்ம வந்து புலம்பெயர்ந்த தமிழர்கள் வேற, ஈழத்தமிழர்கள் வேற கிடையாது. எனக்கு புலம்பெயர்ந்த இடத்துல உறவுகள் இல்லைன்றதுக்காக 100க்கு 90% நம்முடைய ஈழத்தமிழர்களுடைய ஒரு பங்கு தான். அதாவது அவங்க ஒரு குடும்பத்துல ஒன்றோ ரெண்டு புலம்பெயர்ந்த தேசத்துல இருக்கிறாங்க, அதுதான் புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்கள். அப்ப ஈழத்தமிழர்களுக்கும் புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கும் எந்த வித்தியாசம் கிடையாது, எல்லாருமே ஒரே தமிழர் தான். அதை தெளிவா வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. நீங்க வேற நாங்க வேற கிடையாது. நமக்கு உறவு இல்லைன்றதுக்காக மற்றவர்களுக்கு உறவு இல்லைன்னு இல்லை தானே, எல்லாருக்கும் உறவு இருக்கு. அதன் அடிப்படையில வந்து கௌரவ MP அர்ச்சுனா அவர்கள் வந்து கோபத்தில், அதாவது சில நபர்கள் வந்து அவரை அசிங்கப்படுத்தினாங்க, அவருக்கு எதிராக பேசுற கோபத்துல வந்து சில வார்த்தைகள் தவறாக விட்டிருந்தா மன்னிச்சு கொள்ளுங்க. புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கு நாங்களும் மன்னிப்பு கேட்டுக்கொள்றோம், மன்னிச்சுக்கோங்க. இது வந்து ஒரு கோபத்தின் நிமித்தமாக விடப்பட்ட வார்த்தைகள், அதை பெருசுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் நீ உடனே சொல்லுவாங்க, நீ சொம்பு தூக்குறாய் MP அர்ச்சுனாக்குன்னு சொன்னா, நிச்சயமாக சொம்பன்லாம் கிடையாது. என்னை பொறுத்த மட்டும் கௌரவ MP அர்ச்சுனா அவர்களை இழிவுபடுத்துற வீடியோக்கள் ஏகப்பட்ட ஆதாரம் எனக்கு இருக்கு. அவரை நான் சொல்ல முடியாத வார்த்தைகளால அசிங்கப்படுத்துறீங்க. அப்ப அந்த நேரம் எல்லாம் உங்களோட நியாயங்கள் எங்க போகுது? நீதி என்றா சமனா தான் பேசணும். இப்ப கௌரவ MP அர்ச்சுனா அவர்களை சில கேடுகட்ட வார்த்தைகள் மூலம் நீங்க இழிவுபடுத்துறீங்க. அப்ப அதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குன்னு சொன்னா அவர் உங்களை பேசுறதுக்கு உரிமை இருக்கு தானே, புரியுது? அதை கௌரவ MP அர்ச்சுனா அவர்கள் எவ்வாறு கையாளணும் தான் நான் இதை சொல்றேன். ஏன்னு சொன்னா ஒருத்தர் நான் கௌரவ MP அர்ச்சுனா அவர்கள் இழிவுபடுத்துறேன்னு சொன்னா இந்த போட்டோவை பயன்படுத்தி என்னுடைய பேரை பயன்படுத்தி தனிப்பட்ட முறையில கௌரவ MP அர்ச்சுனா அவர்கள் எவ்வளவும் கிழிச்சு தொங்க விடலாம். அதான் நான் அவருக்கு சொல்றேன். என்ன சொன்னா நம்ம வந்து புலம்பெயர்ந்த தேசம் அப்படின்னு ஒட்டுமொத்தமா சொல்லும் பொழுது வந்து கௌரவ எம்பிக்கு எதிராகவே கதையை திருப்பி போட்டுருவாங்க. பாருங்க, இப்ப வெட்டி கட் பண்ணி போடுறாங்கன்னு சொன்னா புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கு எதிராக கௌரவ MP அர்ச்சுனா அவர்கள் பேசிட்டாருன்னு சொல்லி.
அப்ப அங்கதான் கவனமா இருக்கணும் என்ற என்னை பொறுத்த மட்டும் நான் MP அர்ச்சுனா அவர்களை நேசிக்கிற ஒரு நபர் என்ற அடிப்படையில வந்து நான் ஒரு அறிவுரையா தான் நான் சொல்றேன். வந்து என்ன அவர் கோவப்பட்டு எனக்கு எதிராக விமர்சனம் வச்சா கூட நான் அவரை நான் திருப்பி கேவலப்படுத்த போறது கிடையாது. நான் வந்து நீதியா கருத்து சொல்றவன். என்னை பொறுத்த மட்டும் அதுல அவர் விட்ட வார்த்தைகள்ல சில தவறு இருக்கு, வார்த்தை பிரியவங்கள தவறு இருக்கு. அதுக்காக வந்து ஒரு மனிதனை கெட்டவன் சொல்லக்கூடாது. என்னை பொறுத்த மட்டும் அது நீங்கள் விதைச்சது, நீங்க என்ன அவரை கேவலப்படுத்துனீங்களோ அதுக்கான பதில் தான் அது. புரியுதா? சில நபர்கள் வந்து சொல்லுவாங்க, நீ அர்ச்சுனாக்கு சொம்பு, அர்ச்சுனாவை பற்றி பேசாத, உனக்கு மரியாதை இல்லை. ஹலோ, நான் அர்ச்சுனா பற்றி பேசணுமா இல்லையான்றதை நீங்க சொல்லக்கூடாது. ஏன்னா நான் பட்ட துன்பம் எனக்கு தான் தெரியும். நீங்க இதுக்கு முதல் இருந்த கட்சிகளால எனக்கு நடந்த அநியாயம் எனக்கு தான் தெரியும். எனக்கு நீங்க யாருமே பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதன் அடிப்படையில வந்து நான் யாரை பற்றி பேசணும், யாரை பற்றி புகழணும், என்னுடைய உரிமை. புரியுதா? எல்லாருக்குமே நாம சொல்ல முடியாது. நாம பட்ட துன்பங்கள் எல்லாருக்குமே வந்து சொல்லி கொண்டிருக்க முடியாது. அவர் MP அர்ச்சுனா அவர்கள் வந்து அரசியல்வாதி கிடையாது, அரசியல்வாதி ஆக்கப்பட்டவர். புரியுதா? ஆக்கப்பட்டவர் நான் சொல்ற தெளிவா புரிஞ்சு கொடுக்கணும். நான் அரசியல்வாதிக்கு பின்னால் நிக்கல, ஒரு பொதுமகனை அரசியல்வாதியை ஆக்கிட்டு அவருக்கு ஆதரவா பேசுறோம், அவ்வளவுதான் வித்தியாசம். தெளிவா வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. நம்ம வந்து அவரை அசிங்கப்படுத்துறோம்னு சொன்னா நம்ம முதல் அவருக்கு எதிராக என்ன செஞ்சோம், அவரை சேரன்னு சொல்லும் பொழுது வந்து அவர் எங்களுக்கு எதிராக எதுவும் பேசியிருந்தா உண்மையாவே நான் உங்களோட வாரேன். நீங்க அவரை வந்து கௌரவமா நடத்தும் பொழுது வந்து அவர் உங்களுக்கு கேவலமா பேசிட்டாருன்னு சொன்னா உங்களுக்கு சார்பா நான் நிற்கிறேன். நம்ம வந்து என்னத்தை விதைக்கிறோமோ அதான் நான் அறுவடை செய்ய போறோம். நம்ம வந்து அவரை தூசணத்தால பேசினா அவர் திருப்பி அதே மாதிரி தான் பேசுவார். அது ஒட்டுமொத்த தமிழ் தேசம் என்றது நீங்கள் விமர்சனம் பண்றது தவறு. அது கௌரவ MP அர்ச்சுனா அவர்கள் தவறு பண்ணினா நாங்களும் மன்னிப்பு கேட்டுக்கிறோம், மன்னிப்பு.